தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி விசிக எம்பி ரவிக்குமார் வந்து ஒரு பரபரப்பான எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திரு ரஜினிகாந்த் எனும் ஆற்றல் மிக்க பேச்சாளர். கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசியது எல்லோரது மனதையும் தொட்டது. அவர் சிறந்த நடிகர் மட்டுமல்ல, சிறந்த பேச்சாளரும் கூட என இன்று அந்த அரங்கில் இருந்த அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள். எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் மனதில் பட்டதை பேசும்போது அந்த பேச்சுக்கு ஆற்றல் அதிகம். அந்த ஆற்றல் கொண்ட திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கலாம் என இந்த கணத்தில் எனக்கு தோன்றியது. இன்று பலருக்கும் அப்படி தோன்றியிருக்கலாம். பாராட்டுக்கள் சார் அப்படின்னு விசிக எம்பி ரவிக்குமார் வந்து ஒரு எக்ஸ் தள போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். தலைவர் அரசியலுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணுது. பட் அந்த கால சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு. தலைவர் வந்து ஒரு சிறப்பான பேச்சாளர் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, ஒரு பல வருஷமாக அப்படி தான் இருக்கார். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, மனசில் பட்டதை தைரியமாக யாருக்கும் பயப்படாமல் பேசுகிறது தான். நம்ம வந்து எழுதி வச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒப்பிச்சோம்னா அது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஆனால் மனசில் பட்டதை அந்த இடத்துல வர்றதை அப்படியே பேசும்போது அதுக்கு கண்டிப்பாக ஆற்றல் அதிகம். அதை தான் விசிகே எம்பி ரவிக்குமாரும் சொல்லியிருக்காரு.